பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே இனியா பாக்கியா கிட்ட, அம்மா எனக்காக நீங்கள் எவ்வளவோ செஞ்சிட்டீங்கம்மா, ஆனால் உங்கள் ரெஸ்டாரண்ட்டை கொடுத்து தான் இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறோன்னு எந்த அவசியமும் இல்லை. நீங்கள் இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக இருக்கணும், அதை நான் பார்க்கணும், அது மட்டும்தான் என் ஆசையை தவிர்த்து நீங்கள் உங்கள் மூலமாக இந்த கல்யாணம் நின்னாலும் எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு பேசிட்டு போனதால் பாக்கியா ரொம்ப யோசிக்கிறாங்க. பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டை பற்றி பேசுறதுக்காக கோபி ஃபங்க்ஷனுக்கு முன்னாடியே சுதாகரை அவரோட வீட்டில் போய் பார்த்து பேச போக அங்கே உடனே சுதாகரும், எனக்கு நல்லா தெரியுது, முக்கியமான விஷயத்த பேச வந்திருக்கீங்க கோபி, அப்படி தானே? ஆனால் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் ஒன்றும் இந்த ரெஸ்டாரண்ட் எனக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இங்கே சம்மந்திக்கிட்ட ரெஸ்டாரண்ட்டை பற்றி பேசலை. எனக்கும் நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்குது, நீங்களும் உங்கள் ரெஸ்டாரண்ட்டை பேரை மட்டும் மாற்றினா போதும்னு சொன்னேன். நான் சொன்னதை புரிஞ்சிக்காம வந்து அவங்க வீட்டில் இப்படி பேசியிருக்காங்க போல். பரவாயில்ல, ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் தரலனாலும் இந்த கல்யாணம் நடக்கும், ஏன்னா என் பையன் இனியாவை ரொம்ப விரும்புகிறானே அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே உடனே கோபியும், இங்கே சம்மந்தி தெளிவாக தான் பேசுகிறாரு, பாக்கியா தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு வந்து இப்படி சம்மந்தியவே தப்பாக பேசிட்டா போல. சரி, வீட்டில் போய் பாக்கியாவோட மனசை மாற்றிடலாம், நம்ம பொண்ணு இனியாவுக்காக ரெஸ்டாரண்ட்டை கொடுக்க மாட்டாளா என்ன பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர்கிட்ட பேசிட்டு இங்கே வீட்டுக்கு வந்த கோபியும் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சுதாகர் பேசின எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல், பாக்கியா நீ தப்பாக புரிஞ்சிக்காத, நம்ம பொண்ணுக்கு நாளைக்கு கல்யாணம், நம்ம பொண்ணுக்காக நீ ரெஸ்டாரண்ட்டை கொடுக்க மாட்டியா? இங்கே சுதாகர் ஒன்றும் வேணும்னே அப்படி உன் ரெஸ்டாரண்ட் மேலே உள்ள ஆசையிலலாம் கேட்கல. நீ ரெஸ்டாரண்ட்டை அவர் பேருக்கு மாற்றினா அவங்க ரெஸ்டாரண்ட்டும் நம்ம ரெஸ்டாரண்ட்டும் ஒன்று சேர்ந்து நல்லபடியாக முன்னேற வாய்ப்பும் இருக்குது, உனக்கு நிறைய வருமானம் வரும், அங்கே வேலை பார்க்குறவங்க நம்ம ரெஸ்டாரண்ட்லேயும் வந்து வேலை பார்ப்பாங்க, ஆனால் நீ தான் நம்ம ரெஸ்டாரண்ட்டுடைய ஓனராக. அப்போ நான் சொல்கிறது உனக்கு புரியுதுல்ல? நம்ம பொண்ணுக்காக இதை நீ செஞ்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. சம்மந்தி ஒன்றும் கண்டிப்பாக ரெஸ்டாரண்ட் பேரை மாற்றணும், ரெஸ்டாரண்ட் தனக்கு வரணும்னு அவர் விரும்பலை, ஆனாலும் அவர் கேட்டுட்டார்ல, நம்ம செஞ்சால் தானே அவங்க வீட்டுக்கு மருமகளாக போகிற நம்ம பொண்ணு இனியாவுக்கும் அது மரியாதையாக இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பாக்கியா ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க, நான் அப்போ சொன்னது தான் இப்பயும் சொல்கிறேன், எனக்காக மட்டும் இல்லை என் பொண்ணுக்காகவும் நான் ஆரம்பித்த ரெஸ்டாரண்ட்டை யாருக்கும் தரமாட்டேன். சுதாகரை ரொம்ப நல்லவருன்னு நீங்கள் எல்லாரும் நம்பிட்டு இருக்கீங்கல்ல, வசதியான வரன் கிடச்சிருச்சு, எப்படியாவது இனியாவை அவங்க வீட்டுக்கு மருமகளாக்கிடணும்னு அவங்க கேட்குற எல்லாத்தையும் கொடுத்துடணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் கோபி, உங்கள் ரெஸ்டாரண்ட்டை கூட நீங்கள் கொடுத்துருவீங்க, ஆனால் நான் அப்படி கிடையாது. யாருடைய உதவியும் இல்லாமல் தனியாக நின்று 2 ரெஸ்டாரண்ட் ஓனராக இருக்கேன். என் பசங்களுக்காக தான் இது எல்லாத்தையும் நான் செஞ்சேன், சாதிச்சு காட்டணுன்ற ஒரு எண்ணத்தில் தான் நான் வளர்ந்து நிற்கிறேன். அதனால் நீங்கள் என்ன பேசினாலும் சரி, என் மனசை நான் மாற்றிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே ஈஸ்வரி, பாத்தியா கோபி, நாம் எல்லாருமே இனியா வாழ்க்கை நல்லா இருக்கணும், இனியா பெரிய இடத்துல மருமகளாக வாழ போகிறான்ற சந்தோஷத்தில் இருந்தால் கூட இந்த பாக்கியா மட்டும் ஏன் தான் இப்படி நடந்துக்கிறாளோ தெரியல. வர வர இந்த பாக்கியா ஒரு நல்ல அம்மாவாகவும் இல்லை, எனக்கு ஒரு நல்ல மருமகளாகவும் இல்லை, ஏன் தான் பாக்கியா இப்படி செய்கிறாளோ அப்படின்னு திட்டிக்கிட்டே இருக்காங்க. உடனே எழிலும், பாட்டி நீங்கள் பேசுகிறதெல்லாம் சரியில்லை, அம்மாவுக்கு எது சரின்னு தோணுதோ அதை தான் செய்வாங்க. நீங்கள்லாம் யார் பாட்டி இந்த ரெஸ்டாரண்ட்டை கொடுக்கணும், பேரை மாற்றணும், அப்போ தான் இனியா நல்லா வாழ்வான்னு சொல்கிறீங்க. இதெல்லாம் கொடுத்தாதான் இனியா அந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ்வானா? அப்படி ஒரு கல்யாணமே இனியாவுக்கு வேண்டாமே அப்படின்னு சொல்லும்போது, போதும் போதும், நீ தான் உன் அம்மா பையனாச்சே, உன் அம்மா என்ன சொன்னாலும் அதை தான் சரின்னு சொல்வ. இப்போ ஃபங்க்ஷன் வேற, அதில் வேற இனியாவோட கல்யாணம் நடக்க வேண்டான்னு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் சரியில்லை. சம்மந்தி வீட்டில் உள்ளவங்க ரொம்ப நல்லவங்க, அதனால தான் நீங்கள் என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, இனியா எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வந்தால் மட்டும் போதும்னு சொல்லியிருக்காங்க. வந்த சொந்தக்காரங்க கிட்டெல்லாம் நான் எவ்வளோ பெருமையாக சுதாகர் குடும்பத்தை பற்றி பேசினேன்னு எனக்கு தானே தெரியும். வந்தவங்க எல்லாருமே இப்படிப்பட்ட பெரிய இடத்துக்கு இங்கே வந்து மருமகளாக போகிறா இனியான்னு அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்கன்னு எல்லாருக்குமே இதெல்லாம் கேட்டு சந்தோஷத்தில் இருக்காங்க. ஆனால் தான் பொண்ணுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குன்னு இந்த பாக்கியாவுக்கு தான் கொஞ்சம் கூட சந்தோஷமும் இல்லை, நிம்மதியும் இல்லை. ஏன்னா அவளுக்கு பிஸ்னஸ் தான் முக்கியம், அப்படி தானே? சரி கோபி, இந்த பாக்கியா கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை, நம்ம ஃபங்க்ஷனுக்கு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லி வீட்டில் உள்ள எல்லாருமே அங்கே ஃபங்க்ஷனுக்கு கிளம்புறாங்க. பாக்கியா என்ன செய்யன்னு தெரியாமல் ரொம்ப சோகமாக இருக்க இனியா மெதுவாக வந்து, அம்மா நீ கவலைப்படாதம்மா, ஏன் கல்யாணத்துக்காக நீ ஏம்மா இவ்வளோ கஷ்டப்படுற? யார் கேட்டாலும் உன் ரெஸ்டாரண்ட்டை மட்டும் கொடுத்துறாதம்மா. நம்ம குடும்பத்தை விட்டு அப்பா போனதுக்கப்புறமா நீ எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கும் அண்ணன்களுக்கும் நல்லா தெரியும். எல்லாரும் அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணாலும் நான் இந்த விஷயத்தில் உனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன். என்ன நடக்குதுன்னு பார்ப்போமா, ஆனால் நீ சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அங்கே மாப்பிள்ளை கூட நிற்கிறதுக்காக இனியா கண் கலங்கிக்கிட்டே போக ஈஸ்வரி சொல்கிறாங்க, பாக்கியா அமைதியாயிரு, ஃபங்க்ஷன்லாம் நடந்துட்டுருக்கு, நாளைக்கு கல்யாணம், ஏதாவது இனியாவோட மனசை மாற்றி கல்யாணத்தை நிப்பாட்டலான்னு நீ ஏதாவது திட்டம் போட்ட அவ்வளவுதான் பார்த்துக்கோ. கஷ்டப்பட்டு இருந்த எல்லா பணத்தையும் செலவு பண்ணி இனியாவுக்கு கல்யாண ஏற்பாடை செஞ்சுருக்கோம். வந்த சொந்தக்காரங்க முன்னாடி எங்களை அவமானப்படுத்திடாத, பொறுமையாக பொறுப்பாக நடந்துக்க. நீ இனியாவோட அம்மா, என்னதான் இருந்தாலும் உன் பொண்ணுக்கு நாளைக்கு கல்யாணம், அதனால் இந்த கல்யாணம் நின்றவே கூடாது. அப்படி நின்றுச்சுன்னா நாம் எல்லாரும் அவமானப்பட்டு நிற்கணும். அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்க. வந்தவங்க எல்லார்கிட்டையும் சிரித்து சந்தோஷமாக பேசு, புரியுதா? எல்லாரும் என்ன கேட்குறாங்க, பொண்ணோட கல்யாணத்தில் பாக்கியா ஏன் ஓரமாக நிற்கிறா, ஏன் கொஞ்சம் கூட முகத்தில் சந்தோஷம் இல்லைன்னு. என்ன பதில் சொல்கிறதுன்னே எனக்கு தெரியல தெரியுமா? உன்னெல்லாம் என் மருமகன்னு சொல்ல அசிங்கமாக இருக்கு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இனியாவோட கல்யாணத்துக்கு அங்கே ராதிகாவும் வந்திருக்காங்க. ராதிகா வந்ததை பார்த்த உடனே பாக்கியா ரொம்ப சந்தோஷமாக அவங்கள உள்ளே கூப்பிட்டு உபசரிக்கிறாங்க. பரவாயில்ல, இனியாவோட கல்யாணத்தை ரொம்ப சீக்கிரமாக வச்சுட்டீங்க பாக்கியா அப்படின்னு கேட்க, நானாக இது எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணினேன், எல்லாத்துக்கும் காரணம் மாமியாரும் கோபியும் தான், என்ன சொல்ல, எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ராதிகா கேட்குறாங்க, என்ன பாக்கியா இப்படி சொல்லிட்டீங்க, உண்மையாதானா? இனியா உங்கள் பொண்ணு, விருப்பம் இல்லைன்னா சொல்லிட வேண்டிதானே அப்படின்னு கேட்க, இல்லை பெரிய இடத்து சம்மந்தம், வசதியான வாழ்க்கையை இனியா வாழ போறான்னு தான் இருந்த பணத்தெல்லாம் செலவு பண்ணி இவ்வளோ ஆடம்பரமாக கல்யாணத்தை செஞ்சிட்ருக்காங்க.
ஆனால் இங்கே சம்மந்தி வீட்டில் உள்ளவங்க என்னுடைய ரெஸ்டாரண்ட்டுக்காக தான் இந்த கல்யாண ஏற்பாடையே செய்கிறாங்கன்றது எனக்கு மட்டும்தான் தெரிய வருது. அதை கோபியும் புரிஞ்சுக்கல, மாமியார் ஈஸ்வரியும் புரிஞ்சிக்கல. அதனால தான் ரொம்ப மனசு வேதனையாகவே நிற்கிறேன்னு சொல்ல, பாக்கியா நீங்கள் ரொம்ப சோகமாக இருக்கீங்க, அது எல்லாம் உங்கள் முகத்திலேயே தெரியுது. நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. ரொம்ப நாள் கழித்து உங்களை பார்க்கலான்னு வந்தேன். ஆனால் இப்படி ஒரு நேரத்தில் நீங்கள் சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறத பார்த்துட்டு என்னாலேயே தாங்கிக்க முடியல. சரி பரவாயில்ல பாக்கியா, என்ன இருந்தாலும் இன்னைக்கு இனியாவோட ஃபங்க்ஷன், இனியாவோட அம்மா நீங்கள், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், சந்தோஷமாக இருங்க அப்படின்னு இங்கே பாக்கியாவுக்கு துணையாக நிற்கிறாங்க ராதிகா. வந்த சொந்தக்காரங்க எல்லாரும் கோபி கிட்ட ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க. பரவாயில்ல கோபி, நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு ஒரு பெரிய இடத்துல மாப்பிள்ளை பார்த்துருக்கீங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் ரொம்ப வந்து நல்லவங்களாக இருக்கிறாங்க, பரவாயில்ல, உங்கள் பொண்ணு ஒரு நல்ல பெரிய இடத்துல மருமகளாக வாழ போகிறா, நீங்கள் நினச்ச மாதிரியே உங்கள் பொண்ணோட வாழ்க்கை அமைய போகுது அப்படின்னு எல்லாரும் பேசிகிட்ருக்க ரொம்ப சந்தோஷமாக ராதிகா வந்ததை பார்த்து இங்கே வந்து கோபி பார்க்குறாரு. ராதிகா நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்க, நல்லா தான் இருக்கேன். இனியாவோட கல்யாணத்தில் நீங்கள் மட்டும்தான் முடிவெடுக்கணுமா? பாருங்க ஒதுங்கி நிற்கிறாங்க பாக்கியா. பாக்கியாவுக்கும் இதில் எல்லா உரிமையும் இருக்குல்ல அப்படின்னு சொல்ல, வேண்டாமே, என் பொண்ணு சந்தோஷமாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு பாக்கியா நினைக்கிறா. இதை பற்றி பேச வேண்டாம். பாக்கியா கூப்பிட்டதுனால தானே ராதிகா நீ வந்த. சந்தோஷமாக இருந்துட்டு நீ அங்கே கிளம்பு. இப்போதைக்கு இதை பற்றி யாரும் பேச வேண்டாம். என் பொண்ணோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், அது மட்டும்தான் என்னுடைய எண்ணமாக இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆனால் இங்கே ராதிகா வந்த உடனே பேசலாமா வேண்டாமா அப்படின்னு ஈஸ்வரி யோசனை பண்ணிக்கிட்டே நிற்கிறாங்க. ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடந்துட்டுருக்கும் போதே அங்கே வந்த சுதாகர் மெதுவாக பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க, என்ன சம்மந்தி என்ன முடிவெடுத்திருக்கீங்க? அதான் ரெஸ்டாரண்ட்டில் வந்தும் பேசிட்டேன், உங்கள் வீட்டுக்கும் வந்து பேசினேன், எவ்வளவோ தெளிவாக புரிய வச்சேன். ஆனால் நீங்கள் கோபியை அனுப்பி என் மனசை மாற்றிடலாம்னு நினச்சிங்களா? இன்னைக்கு ஃபங்க்ஷன் வேணும்னா நல்லபடியாக நடக்கும், ஆனால் நாளைக்கு கல்யாணம் நடக்கணும்னா நான் சொன்னதை நீங்கள் செய்யணும். இத்தனை பேர் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காங்க, ஏன் உங்கள் சொந்தக்காரங்க எங்கள் சொந்தக்காரங்கன்னு எல்லாருமே வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க நாளைக்கு கண்டிப்பாக இனியாவோட கல்யாணம் நடக்கும்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்ருக்கும்போது நான் சொன்னதை நீங்கள் செய்யலைன்னா, உங்கள் ரெஸ்டாரண்ட் எனக்கு வரலைன்னா கண்டிப்பாக கல்யாணத்தை நடத்த விடவே மாட்டேன். என் பையன் இந்த இனியா வேண்டான்னு கல்யாணத்தையே நிப்பாட்டுவான், பரவாயில்லையா அப்படின்னு கேட்குறாங்க. இதை எதிர்பார்க்காத பாக்கியா திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சு இனியாவுக்கு கல்யாணம் ஆயிரும் அப்படின்னு இவ்வளோ தூரம் வந்ததுக்கப்புறமா இந்த சம்மந்தி கோபிக்கிட்ட ஒரு மாதிரி பேசுறது, என்கிட்ட ஒரு மாதிரி பேசுறதுன்னு கண்டிப்பாக நம்ம ரெஸ்டாரண்ட்டை வாங்கியே ஆகணும்னு நினைக்கிறாரே, அதுவும் இனியாவோட கல்யாணம் நடக்காதுன்னு வேற சொல்கிறாரு. இதெல்லாம் என் மாமியார்கிட்டையும் கோபிக்கிட்டையும் சொன்னால் நம்பவும் மாட்டிக்கிறாங்க. சம்மந்தி வீட்டில் உள்ளவங்க ரொம்ப நல்லவங்கன்னு என்னெல்லாம் எதிர்த்து பேசி அமைதியாக இருக்க சொல்கிறாங்க. இனி என்ன செய்யறதுன்னு ஒன்றுமே புரியலையேன்னு சுதாகர் முன்னாடி பதில் பேச முடியாமல் கண் கலங்கி நிற்கிறாங்க பாக்கியா. உடனே சுதாகர் சிரிச்சுக்கிட்டே, எனக்கு ஒரு விஷயம் வேணும்னா நான் என்ன வேணாலும் செய்வேன். உங்கள் ரெஸ்டாரண்ட்டை நான் எப்படியாவது எனக்கு சொந்தமாக்கிக்கணும்னு நினச்சதுக்கப்புறமா ரெஸ்டாரண்ட்டுக்காக என்ன வேணாலும் செய்வேன்னு நான் தான் திட்டம் போட்டு இந்த கல்யாணத்தையும் ஏற்பாடு பண்ணேன். ஆனால் இப்போ வரைக்கும் அந்த கோபி இதெல்லாம் புரிஞ்சிக்காமையே இருக்கிறாரு. நீங்கள் சொன்னாலும் நம்ப மாட்டார். ஏன்னா நான் அப்படிலாம் கோபிக்கிட்ட பேசி மனசை மாற்றி வச்சுருக்கேன். என்னை அவ்வளோ நம்புறாரு கோபி. இனி இந்த கல்யாணம் நடக்கணுமா வேண்டாமான்னு நீங்களே முடிவெடுத்துக்கோங்க. நீங்கள் கொடுக்குற ரெஸ்டாரண்ட் ஒன்றும் எனக்கு வேண்டாம். இங்கே பேசாமல் இனியாவுக்கு கிஃப்ட் பண்ணுறதா நினச்சிக்கோங்களேன். அப்படியாவது ரெஸ்டாரண்ட் எனக்கு வந்தால் சரிதான். எவ்வளோ ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ போகிறா உங்கள் பொண்ணு இனியா. உங்கள் பொண்ணுக்காக இதை கூட செய்ய மாட்டீங்கன்னா நீங்கள்லாம் என்ன ஒரு நல்ல அம்மா. இதுக்கு மேலேயும் நான் சொல்லி புரிய வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. பெருசாக இனியாவுக்கு அதை செய்யுங்க இதை செய்யுங்க அப்படின்னு நான் எதையுமே கேட்கல. உங்கள் ரெஸ்டாரண்ட்டை மட்டும்தான் கேட்குறேன். சொல்லப்போனால் ஒரு உண்மையை சொல்லட்டுமா? என் பையன் ஒன்றும் இனியாவை விரும்பி இந்த கல்யாணம் செஞ்சுக்கணுன்னு அவன் ஒன்றும் அடம்பிடிக்கல. நான் தான் பிஸ்னஸ்க்காக அவன்கிட்ட பேசி புரிய வச்சு இந்த கல்யாணத்தை செஞ்சுக்கிட்டா அந்த ரெஸ்டாரண்ட் நமக்கு வரும், அதன் மூலமாக நாம் நிறைய வருமானம் பார்க்கலான்னு சொன்னதுனால தான் அவன் இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னான். நானும் போய் சொல்லி ஏமாற்றி என் பையன் விருப்பத்துக்கு ஏற்ப தான் இந்த கல்யாணம் நடக்குது. இனியாவை பார்த்து பிடிச்சி போய் தான் என் பையன் இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ஆசைப்பட்டான்னு தான் ஏமாற்றி உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாரையுமே நம்ப வச்சேன். ஆனால் இப்போ உண்மை தெரிஞ்சிருந்தும் பாக்கியா உங்களால் எதுவுமே செய்ய முடியாது. உங்களுக்கு வேற வழியும் இல்லை. நான் சொன்னதை நீங்கள் கேட்டு தான் ஆகணும். சீக்கிரமாக ஒரு நல்ல முடிவாக எடுங்க. இனி உங்கள் ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் நான் தான் அப்படின்னு நீங்கள் முடிவெடுத்தா அதை விட பெரிய சந்தோஷம் எனக்கு வேற எதுவுமே இல்லை. நான் நினச்சதை செஞ்சிட்டேன் அப்படின்ற சந்தோஷத்தோடையே இந்த கல்யாணமும் நல்லபடியாக நடக்கும். இல்லை அப்படியெல்லாம் நான் தரமாட்டேன்னு நீங்கள் ரொம்ப அடம்பிடிச்சிங்கன்னா கல்யாணம் நடக்கணுமா வேண்டாமான்னு நான் யோசிக்க வேண்டியதாக போயிடும். உங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்கல்ல, அவங்க முன்னாடி உங்கள் குடும்பம் அவமானப்பட்டு நின்னாலும் பரவாயில்லன்னு நினைப்பீங்களா? இல்லை உங்கள் பொண்ணு அழுதா பரவாயில்லன்னு நினைப்பீங்களா? இப்படி வந்தவங்க முன்னாடி தலை குனியக்கூடாதுன்னா நான் சொன்னதை முதல்ல செய்யுங்க சம்மந்தி, ரொம்ப யோசிக்காதீங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் ரெஸ்டாரண்ட்டை கொடுத்தா அதுக்கு எவ்வளோ பணம் வேணுமோ நான் வேணால் அதை கொடுத்துட்றேன். ஆனால் நான் நினச்சது நடக்கணும், புரியுதுல்ல? சீக்கிரமாக ஒரு நல்ல முடிவாக எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சுதாகரும் தான் பையனோட அங்கே போய் நிற்கிறாரு. இங்கே இனியாவும் சுதாகரும் சுதாகரோட பையன் 3 பேரும் அங்கே நிற்க உடனே இங்கே கோபி சொல்கிறாங்க, அம்மா பார்த்தீங்களாம்மா எவ்வளோ நல்ல குடும்பம்னு. நம்ம இனியா கிட்ட சுதாகர் கூட ரொம்ப நல்லா பேசுகிறாருமா. தன்னுடைய பொண்ணாக தான் இனியாவை பார்க்குறாரு. தான் பையன் கேட்ட மாதிரியே அவன் விரும்பின மாதிரியே இனியாவை தேடி வந்து பொண்ணு பார்த்து கல்யாண செலவெல்லாம் அவங்களே ஏற்றுக்கிட்டு இவ்வளோ நல்லா ஆடம்பரமாக கல்யாணத்தை யாருமா செய்வா? நம்ம நினச்சதை விட மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்க ரொம்ப நல்லவங்களா இருக்காங்கல்லம்மா அப்படின்னு இனியாவும் மாப்பிள்ளையும் ஒன்றா நிற்கிறத பார்த்து கோபி ரொம்ப சந்தோஷமாக ஈஸ்வரி கிட்ட சொல்ல, பரவாயில்ல கோபி நினச்ச மாதிரியே இனியாவுக்கு ஒரு நல்ல இடத்துல மாப்பிள்ளை பார்த்துட்டேன்ற சந்தோஷம் கோபிக்கு இருக்குது. அது வரைக்கும் போதும், இதுவே எனக்கு நிம்மதியாக இருக்குது அப்படின்னு ஈஸ்வரியும் நினைக்கிறாங்க. என்ன செய்யனே தெரியாம கண் கலங்கி போய் நிற்கிறாங்க பாக்கியா.
ஒரு பக்கம் என் பொண்ணோட வாழ்க்கை இவ்வளோ தூரம் இங்கே ஃபங்க்ஷன் வரைக்கும் வந்தாச்சு, நாளைக்கு காலையில் கல்யாணம். ஆனால் அதுக்கு முன்னாடி ஏன் ரெஸ்டாரண்ட்டை கேட்டு இந்த பேச்சு பேசிட்டு போகிறாரு சுதாகர். ஆனால் நான் இப்போ என்ன முடிவெடுக்க, இனியாவுக்காக என் ரெஸ்டாரண்ட்டை கொடுத்துட வேண்டியதான், வேறு வழி இல்லை. நானும் அடம்பிடிச்சா என் பொண்ணு சந்தோஷம் இல்லாமல் இப்படி எல்லாரும் முன்னாடி தலை குனிஞ்சி அவமானப்பட்டு அழ வேண்டிய நிலமை வந்தால் என் மாமியாரும் கோபியும் என்னதான் இது எல்லாத்துக்கும் காரணம் நீதான்னு சொல்லி அவமானப்படுத்தி பேசுவாங்க. ஆனால் நான் எவ்வளோ ஆசை ஆசையாக எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பித்தேன்னு எனக்கு தான் தெரியும். என்னோட நிலமை யாருக்குமே வரக்கூடாது அப்படின்னு கண் கலங்கி நிற்கிறாங்க. அந்த சமயம் அங்கே வந்த எழில் அமிர்தான்னு எல்லாரும் என்னாச்சு, என்னம்மா ஆச்சு, ஏம்மா அழுகுறீங்கன்னு கேட்க இங்கே பாக்கியா எதுவுமே சொல்லாமல் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. போங்க போங்க, அங்கே இருக்கிற வேலையெல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. நான் தான் கஷ்டப்படுறேன், என் பசங்களாவது நிம்மதியாக இருக்கட்டுமே அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அந்த சமயமும் அங்கே வந்த ராதிகா, என்னாச்சு பாக்கியா, என்ன பிரச்சனை, நீங்கள் ஏன் பாக்கியா இப்படி கண் கலங்கி நிற்கிறீங்க? அது மட்டும் இல்லை, உங்கள் சம்மந்தி வந்து பேசினதுக்கப்புறமா நீங்கள் ரொம்ப அழுகுறீங்க, நீங்கள் தனியாக வாங்க, என்கிட்ட வந்து பேசுங்க, இனியாவோட வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனையா இல்லை கல்யாணத்தில் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்கும்போது நடந்த எல்லாத்தையுமே பாக்கியா சொல்கிறாங்க ராதிகா கிட்ட. இப்படி பிஸ்னஸ்க்காக தான் இந்த எங்கள் சம்மந்தின்னு சொல்கிற சுதாகர் தேவையில்லாமல் இப்படி கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சார். இந்த கல்யாணத்தில் இனியாவுக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. ஆனாலும் இங்கே கோபி ஈஸ்வரியால் தான் கல்யாணத்துக்கே சம்மதம் சொல்லிகிட்டு இருக்கா. அப்படி இருக்கும்போது பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு கோபி நினச்சாலும் சம்மந்தி வீட்டில் உள்ளவங்க அவ்வளோ நல்லவங்க இல்லையே, அவங்க திட்டம் போட்டு இந்த கல்யாணத்தை நடத்துகிறாங்க. நாளைக்கு கல்யாணம், அதுக்குள்ளே அவர் சொன்ன மாதிரியே இந்த ரெஸ்டாரண்ட் அவருக்கு போகலைன்னா கல்யாணத்தை நடத்த விட மாட்டேன்னு சொல்கிறாங்க. என்ன செய்யனே தெரியல அப்படின்னு ரொம்பவே அழுகுறாங்க. உடனே இங்கே ராதிகா சொல்கிறாங்க, உங்கள் நல்ல மனசுக்கு உங்களுக்கு எல்லாம் நல்லதாக தான் நடக்கும். இந்த கல்யாணத்தில் இங்கே இனியாவுக்கே விருப்பம் இல்லைன்னா இதை நீங்கள் ஏற்பாடு செஞ்சுருக்கக்கூடாது, ஆனாலும் செஞ்சிட்டீங்க. கண்டிப்பாக உங்கள் பக்கம் நியாயம் இருக்குது, எல்லாம் உங்களுக்கு நல்லதாக நடக்கும், நீங்கள் கவலைப்படாமல் இருங்க. ஆனால் ரெஸ்டாரண்ட்டை மட்டும் யாருக்கும் கொடுத்துறாதீங்க. அந்த முடிவில் நீங்கள் தெளிவாக இருக்கணும். அந்த சுதாகர் என்ன பேசினாலும் பரவாயில்ல, வீட்டில் இருக்கிறவங்க தான் உங்களை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்கன்னா புதுசாக அந்த சுதாகர் வேற உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்ருக்காரா, நான் வேணும்னா அவர்கிட்ட போய் பேசட்டுமா அப்படின்னு கோவமா ராதிகா கேட்க, வேண்டாம் வேண்டாம், இப்போ எந்த பிரச்சனையும் வேண்டாம். இனியாவை பார்த்தீங்களா, அவளுக்கு சந்தோஷமே இல்லைனாலும் அவளுக்கு இப்போ கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துருச்சு. எனக்காக இல்லை அவளுக்காக இந்த வாழ்க்கையை அவ ஏற்றுக்கிட்டா, எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே போலீஸ் வராங்க. போலீஸை பார்த்த உடனே ராதிகா சொல்கிறாங்க, என்னாச்சு, இவங்க பெரிய இடத்துல உள்ளவங்கன்றதுனால போலீஸ்லாம் வராங்களா பாக்கியா அப்படின்னு கேட்க, என்னன்னு தெரியல, நாம நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியலட்சுமி. இனியா கூட நின்றுட்டு இருந்த நிதிஷை தனியாக கூட்டிகிட்டு போய் சுதாகர் பேசுகிறாரு. நீ கவலைப்படாமல் இரு, நான் அந்த பாக்கியா கிட்ட ரொம்ப தெளிவாக பேசிட்டேன். நாளைக்கு நீ இனியாவை கல்யாணம் பண்ணணும்னா அந்த ரெஸ்டாரண்ட் நான் நினச்ச மாதிரியே நமக்கு வரணும்னு. இனி அந்த பாக்கியா நல்ல ஒரு முடிவெடுப்பான்னு தெரியும். எப்படி இருந்தாலும் இத்தனை பேர் முன்னாடி தான் பொண்ணோட வாழ்க்கை தானே முக்கியம்னு அந்த பாக்கியா நினைப்பா. அப்படி இல்லைன்னா நாளைக்கு இந்த இனியாவுக்கும் உனக்கும் கல்யாணம் நடக்காதுன்னு புரிய வச்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே வந்த போலீஸும் இங்கே யார் சுதாகர் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே சுதாகரும் நான் தான், என்ன இங்கே வந்திருக்கீங்க, நான் யாரையும் வர சொல்லலையே அப்படின்னு கேட்க, நீங்கள் வர சொல்லலை, ஆனால் நீங்கள் என்னென்ன செஞ்சுருக்கீங்கன்னு உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு உங்களை தேடி வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நிதிஷும் என்னப்பா இது, எதுக்குப்பா உங்களை தேடி வந்திருக்காங்க, நம்ம எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் செய்கிறோம், நம்மளை பற்றி அதுவும் இந்த ஃபங்க்ஷனில் வந்து தேடி வந்திருக்காங்கன்னா எதுவும் பிரச்சனையாப்பான்னு கேட்க, எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதெல்லாம் நான் சமாளிச்சிருவேன், நீ போய் நில்லு, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிடுறாரு சுதாகர். உடனே போலீஸும் சுதாகர் கிட்ட கேட்குறாங்க, ஏன் சார் நீங்கள் பெரிய பெரிய பிஸ்னஸ் செய்கிறீங்களே, எத்தனை பேரை ஏமாற்றி இவ்வளோ பணத்தை சம்பாதிச்சிங்க, அந்த பணத்தில் தானே உங்கள் பையனுக்கு இப்படி பெரிய ஆடம்பரமாக கல்யாணத்தெல்லாம் நடத்துகிறீங்க அப்படின்னு கேட்க, என்ன பேசுகிறீங்க, என்ன தெரியும்னு இப்படிலாம் வந்து கேள்வி கேட்குறீங்க, என் பையனோட ஃபங்க்ஷன் இன்னைக்கு வந்து பிரச்சனை செய்கிறதுக்காக யாராவது உங்களை அனுப்பி விட்டாங்களா? நான் யாரையும் ஏமாத்தலை, அது மட்டும் இல்லாமல் நானே கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் இதெல்லாம், என்ன இப்படி வந்து என்ன போய் கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு கேட்க, போதும் சார், இனியும் போய் சொல்லி ஏமாத்தாதீங்க, நீங்கள் யார், எப்படிப்பட்டவங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு ரெஸ்டாரண்ட் வரதுக்கு என்னெல்லாம் செய்வீங்கன்னு நல்லாவே தெரியும், எத்தனை பேரை ஏமாற்றி அவங்க ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் வாங்கியிருக்கீங்க, அவங்களுக்கு பணம் தரேன்னு சொல்லி ஏமாத்திருக்கீங்களே, எல்லாரும் வந்து உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க சார், நீங்கள் பெரிய பணக்காரராக இருந்தால் நீங்களே சொந்தமாக ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்கணும், அப்படி இருந்தால் தானே உங்களுக்கு நல்லது. அது என்ன சார், அடுத்தவங்க ஆரம்பிக்கிற ரெஸ்டாரண்ட்டை நீங்களே வாங்கிக்கணும், அதுவும் பணம் கொடுக்காம வாங்கிக்கணும், அடுத்தவங்களை ஏமாற்றணுன்ற எண்ணத்தில் இருக்கீங்களே, எத்தனை பேரை இப்படி ஏமாற்றிருக்கீங்க, இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா? அத்தனை பேரும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க நீங்கள் எங்கள் கூட வந்தே ஆகணும், உண்மை என்னென்னு தெரிஞ்சுக்க உங்களை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்ல, என் பையனுக்கு ஃபங்க்ஷன், நாளைக்கு கல்யாணம், நான் இல்லாமல் எப்படி, எனக்கு தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்கன்னு எல்லாரும் வந்திருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் என்னுடைய பிஸ்னஸ் ஃப்ரெண்ட்ஸுன்னு எல்லாரும் வந்திருக்காங்க, என்னை அவமானப்படுத்தலான்னு பார்க்குறீங்களா சார், முதல்ல கிளம்புங்க சார், நான்லாம் வர முடியாதுன்னு சொல்ல, உடனே அங்கே வந்த போலீஸும் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தால் எனக்கு என்ன, பொய் சொல்லி ஏமாத்துற உங்களுக்கெல்லாம் நான் எதுக்கு மரியாதை கொடுக்கணும், கிளம்பி வரீங்களா இல்லையான்னு கேட்கல, வந்தே ஆகணும்னு சொல்கிறேன், புரியுதா, முதல்ல கிளம்பி வாங்க அப்படின்னு ரொம்ப சத்தமாக பேச அங்கே இருந்த எல்லாருமே என்ன சுதாகரை வந்து கொஞ்சம் கூட மதிப்பு தராமல் அங்கே வந்த போலீஸும் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு அங்கே வந்த கோபியும் கேட்குறாரு, என்னாச்சு சார், இவர் என் சம்மந்தி தான், என்ன சார் பிரச்சனை, இவர் ரொம்ப நல்லவர் சார், இவங்க குடும்பமே ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்ல, போதும் போதும், என்ன விசாரிச்சிங்க நீங்கள், குடும்பம் ரொம்ப நல்ல குடும்பம்னு, எத்தனை பேரை இவர் ஏமாத்திருக்காரு, இப்போ இவ்வளோ பெரிய பணக்காரராக இருக்காருன்னா நிறைய பேரை ஏமாற்றி சம்பாதிச்ச பணம் தான் இது எல்லாமே, இதை புரிஞ்சிக்காம இந்த சுதாகர் ரொம்ப நல்லவர், ரொம்ப பெரிய பிஸ்னஸ் செய்கிறாரு, இவர் குடும்பத்தில் உங்கள் பொண்ணு மருமகளாக போனால் சந்தோஷமாக வாழ்வாங்கன்னு நினச்சிட்ருக்கீங்களே, இந்த சுதாகர் மட்டும் இல்லை, அவரோட பையன் நிதிஷும் இப்படி தான் எல்லாரையும் ஏமாற்றி அதன் மூலமாக இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து திட்டம் போட்டு சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்ல உடனே பாக்கியலட்சுமி சொல்கிறாங்க கோபிக்கிட்ட, பார்த்தீங்களா உங்கள் சம்மந்தியை பற்றி போலீஸ் எவ்வளோ தெளிவாக பேசுகிறாங்கன்னு. நான் சொன்னப்போ நம்பலை, என் ரெஸ்டாரண்ட்டுக்காக தான் இந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணாருன்னு சொன்னேனே, என்னை நம்பாமல் உங்கள் அம்மா கூட சேர்ந்துக்கிட்டு என்ன பேச்சு பேசுனீங்க, போலீஸ் சொல்கிறதெல்லாம் புரியுதா அப்படின்னு கேட்க கோபி திரு திருன்னு முழிக்கிறாங்க. சுதாகர் தலை குனிஞ்சு நிற்கிறாரு. போலீஸ் அங்கே நிதிஷையும் கூப்பிட்டுட்டு இங்கே சுதாகரையும் வெளுத்து வாங்கி அவமானப்படுத்தி பேசி அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடியே இந்த மாப்பிள்ளையவும் மாப்பிள்ளையோட அப்பா சுதாகரையும் போலீஸ் இப்படி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இவங்க அப்போ உண்மையாகவே பிஸ்னஸ் செஞ்சு பணத்தெல்லாம் சேர்த்தாங்கன்னு பார்த்தா எல்லாரையும் ஏமாற்றி சேர்த்த பணம் தானா இது? நல்ல வேலை இவங்களை இந்த குடும்பத்தில் உள்ளவங்க சரியாக விசாரிக்காம கல்யாண ஏற்பாடை செஞ்சாலும் இப்பயாவது அந்த சுதாகரை பற்றி உண்மைலாம் தெரிய வந்ததே அப்படின்னு வந்தவங்க எல்லாரும் பேசும்போது இங்கே ஈஸ்வரியும் கோபியும் கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே பாக்கியா மெதுவாக இனியா கிட்ட கூப்பிட்டு வந்து, இனியா நீ கவலைப்படாத, நீ நினச்ச மாதிரியே இந்த கல்யாணமும் நின்றுச்சு, இந்த சுதாகர் யாருன்னு எல்லாருக்கும் தெரிய வந்து என்னோட ரெஸ்டாரண்ட்டுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரொம்ப நல்லாவே இருக்குது அப்படின்னு ரொம்ப கோவமாக கோபியை வெளுத்து வாங்குறாங்க. என்ன கோபி இதெல்லாம், சரியாக விசாரிக்காம என் பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நான் மட்டும்தான் முடிவெடுப்பேன்னு சொன்னீங்க, இப்போ பார்த்தீங்களா என்ன நடந்திருக்குன்னு? நீங்கள் பார்த்த அந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் ஏமாத்திருக்காங்களாம், போலீஸ் கூட்டிகிட்டு போயிட்டாங்க, அப்போ இனி கல்யாணம் நடக்காது, இனியாவோட நிலைமை இப்போ என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி கேட்க இங்கே ஈஸ்வரி அழுதுகிட்டே பாக்கியா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிரு பாக்கியா, பணம் தான் முக்கியம்னு நினச்சேன், குணத்தை பற்றி யோசிக்கல, அதனால தான் எனக்கும் கோபிக்கும் இப்படி ஒரு நிலைமை. என் பேத்தி வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினச்சினே தவிர்த்து அவள் ஆசைப்பட்டதை செஞ்சு வைக்கணும்னு நினைக்கல. இப்படி கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சு இந்த மாப்பிள்ளை பையனையும் இந்த சுதாகரையும் கூட்டிகிட்டு போவாங்க, கல்யாணம் நிற்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே, இப்படி நடந்துருச்சேன்னு ஈஸ்வரி ரொம்பவே அழுகுறாங்க. உடனே பாக்கியா சொல்கிறாங்க, அத்தை நான் சொல்லும் போதெல்லாம் என்ன திட்டி அமைதியாக இருக்க சொன்னீங்க, இப்போ பார்த்தீங்களா என்ன நடந்திருக்குன்னு, இதெல்லாம் தேவையா? நான் சொல்ல வரதை நீங்கள் யாரும் புரிஞ்சிக்கல, ஆனால் இப்போ போலீஸ் வந்து பேசுனதுக்கு அப்புறமா சுதாகர் எப்படிப்பட்டவர், அவரோட பையன் எப்படிப்பட்டவன்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, இனியாவை பற்றி நீங்கள் யோசிக்காதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அழுதுட்டு இருந்த இனியாவுக்கு ஆறுதல் சொல்லி அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க பாக்கியலட்சுமி. இதை பார்த்த தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸுன்னு எல்லாரும் கோபியை அவமானப்படுத்தி பேச தலை குனிஞ்சு நிற்கிறாரு கோபி. இதில் வந்த இங்கே ராதிகாவும் கோபியை திட்டுறாங்க. என்ன கோபி இது, உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை மேலேயும் அக்கறை இல்லை, இப்படி உங்கள் பொண்ணு வாழ்க்கை மேலேயும் அக்கறை இல்லாமல் செஞ்சுட்டீங்க, அப்போ பணம் தான் முக்கியம்னு நினச்சிங்களா? இப்போ பார்த்தீங்களா கல்யாணம் நின்றுச்சு, வந்தவங்க கேட்குற கேள்விக்கு நீங்களும் உங்கள் அம்மாவும் பதில் சொல்ல முடியாமல் நிற்கிறீங்க. இப்படி இனியாவுக்கு நடக்க காரணமே நீங்கள் தான், இனியாவுக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சு கொடுங்க, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கோபியை வெளுத்து வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க ராதிகா. இனியாவோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினச்சி நானே இப்படி ஒரு முடிவெடுத்து அவமானப்பட்டு நிற்கிறேன், என் பொண்ணு ரொம்ப பாவம், அவள் எவ்வளோ மனசு வேதனைப்படுவா அப்படின்னு இனியாவோட வாழ்க்கையை நினச்சி கோபி கண் கலங்கி நிற்கிறாரு. இன்னொரு பக்கம் ரொம்ப மனசு வேதனையில் இருக்கிறாங்க ஈஸ்வரி. இந்த சுதாகர் பேசின எல்லாத்தையும் நம்பி இப்படி ஏமாந்துட்டோமே கோபி அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க ஈஸ்வரி.